இறைவனையே.
வல்நாகம் நான் வரைவில் அங்கிகனை அரிபகழி தல்நாகம் உறவாங்கி புறமெரித்த தன்மயனை
உன்னாக நினையாத மூர்க்கனே நாக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே.
வல்சமயாய் அடியான் மேல் வரும் கூற்றில் உறங்கிழிய முன்சயமாவாதத்தால் முனிந்து உணர்ந்து மூர்த்திதனை
செய்யும் வாசடையானை விடையானை அடைவில் நீ என் செயனால் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே.
முழு முதலை அல்நெறியை அமரர் தொழும் நாயகனை அடியார்கள்.
செந்நெறியை தேவகுல கொழுந்தை மறந்து இங்கனம் நான் என் அறிவான் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே.
கற்றுளவான் கணிய கண்ணுதலை கருத்தார உற்றுளாம் ஒருவனை
பெற்றுளனாம் பெருமையனை பெரிதடியே கையகனிட்டு எற்றுளனாய் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே.
ஏழிசையாய் இசை பயனாயில் நமுதாய் என்னுடைய
தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாய்
மாடை உள்க பறவையை தந்து ஆண்டானை மதியில்லா
பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே.
வங்கமலி கடல் நல்சே வானவர்கள் தாமுய
நுங்கிய அமோது அவர் கருளி நொய்யேனை பொருள்படுத்து
சங்கிலியோடு என்னை புணர்த்த தத்துவனை சழக்கனே
எங்குலக்க பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே.
வேறூரும் மதகதிகள் புரியானே பெரியவர்தம்
சீரூரோ திருவாரூர் சிவனடியே திறம் விரும்பி.
ஆரூரன் அடி தொண்டர் அடியன் சொல் அகலிடத்தில்
ஊரூரல் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே.
சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரம் முதல் பாட்டு முடிஞ்சது. இதற்கு பிறகு உலக வாழ்க்கை நிலையில்லாமை என்ற ஒரு பதியங்களை தொடர்ந்து வரார். இப்போ கண்ணு அவருக்கு பார்வை இல்லை. இதுக்கப்புறம் வர்ற பதியங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். இதுவரையும் காசு பணம் வேணும்னு கேட்டிருந்தவர் இதுக்கப்புறம் என்ன கேட்கிறாருன்னு பாருங்க. திரு ஒற்றியூர் பண் தக்கேசி.
செய்வதனை அறியாது திகைத்து அருளி நெடிது உயர்ப்ப மைவிரவு கண்ணார்பால் சூளுறவு மறுத்த அதனால் இவ்வினை வந்து எய்தியது ஆம் என நினைந்து எம்பெருமானை எய்திய இத்துயர் நீங்க பாடுவேன், துயர் நீங்க பாடுவேன் என நினைந்து.
அழுக்குமை கொடும் திருவடி அடைந்தேன் அதுவும் நான் பட பாலதொன்றானால் விழுக்கை வாரியம் பால் கொள்வரடிகள்
பிழைப்பனாகிலும்
திருவடி பிழையே வழிக்கு வீடினும் திருப்பயரல்லால் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம்.
ஒழுக்க என் கணுக்கொரு மருந்துரையாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே.
கட்டனே பிறந்தேன் உனக்காளாய் காதல் சங்கிலி காரணமாக.
எட்டினால் திகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியே நெடுத்துரைக்கே.
வெட்டனாகிலும் திருவடி பிழையே பிழைப்பனாகிலும் திருவடி கடிமை.
ஒட்டினேன் என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றி ஊரெனும்
ஊருரைவானே. கங்கை தங்கிய சடை உடை கரும்பே கட்டியே பலர்க்கும் களை கண்ணே.
கங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தாயில் நிடரார் கெடுத்துரையே.
சங்கும் இப்பியும் ஜலம் ஜலம் முரல வைரமுத்தொடு பொல்வர் ஓங்குமாகடல் ஓதம் வந்துலவும்
ஒற்றி ஊரெனும் உறைவானே.
இன்று கொண்டதோ சுற்றம் ஒன்று அன்றால் யாவராகில் என் அன்புடையார்கள்.
தோன்ற நின்றருள் செய்தளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய்.
மூன்று கண்ணுடையாயடியேன்கள் கொள்வதே கணக்கு வழக்காகில்
காவதுன்றருளாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே.
வழித்தலை படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன்.
துழித்தலை பட்ட நீர் அது போல சுழல்கின்றேன் சுழல்கின்றதன் உள்ளம்.
கழித்தலை பட்ட நாயது போல ஒருவன் போல் பற்றி கரகர இழுக்கை
ஒழித்து நீ அருளாயின செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருரைவானே.
மானை நோக்கியர்கள் வலைப்பட்டு வருந்தியானுற்ற வல்வினை கண்டு
தேனை ஆடிய கொல்லை சீலமும் குணமும் சிந்தியாலே.
நாய் உன் நானும் இத்தனை வேண்டுவதடியேன் உயிரோடும் நரகத்தழுந்தாமே.
ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய் ஒற்றி ஊரெனும் ஊருரைவானே.
மற்ற தேவரை நினைந்துனை மறவேன் நெஞ்சினாரோடு வாழவும் மாட்டேன்.
பெற்றிருந்து பெறாதொழிகின்ற பேதையே பிழைத்திட்டதை அறியே.
முற்றும் நீயனை முனிந்திட அடியேன் கடவதில் உன்னை நான் மறவேனே.
உற்ற நோய் ஒரு பிணி தவிர்த்தருளாய் ஒற்றி ஊரெனும் ஊருரைவானே.
கூடினாய் மலை மங்கையை நினையாய் கங்கையாயிரம் முகமுடையாளே.
சூடினாய் என்று சொல்லிய புக்கால் தொழும்பனேனுக்கும் சொல்லலுமாமே.
வாடி நீ இருந்த செய்தி மனமே வருந்தியானுற்ற வல்வினை கண்டே.
கூடினால் இனி ஆவதுண்டுள்ளே ஒற்றி ஊரெனும் ஊருரைவானே.
மகத்தில் புகாதனி எனக்கானாய் மைந்தனே மணியே மணவாளா.
அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையர் போகுருடாயன தரியே.
முகத்தில் கண்ணிழந்தெங்கணம் வாழே முக்கணா முறையோ மறை ஓதி.
புகைக்கும் தள் ஓதம் வந்துலவும் ஒற்றி ஊரெனும் ஊருடைவானே.
ஓதம் முந்துலவும் கரைதல் மேல் ஒற்றி ஊருரை செல்வனை நாளும்.
ஞாலம்தான் பரவ படுகின்ற நான் மறை அங்கம் ஓதிய நாவல்.
சீலம்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் தொண்டல் ஊரல் உரைத்த
பாடல் 10 இவை வல்லவர் தாம் போய் பரகதி சின்னம் நல்லுவர் தாமே.
தலம் வட திருமுல்லை வாயில் பண் தக்கேசி.
அங்கு நாதரு செய்யருளது ஆக அங்கை கூப்பி ஆரூர் தொழ நினைந்தே. பொங்கு காதல் மீளா நிலைமையினால் போதுவார் வழிகாட்ட முன்போந்து திங்கள் வேணியார் திருமுல்லை வாயில் சென்றிறைஞ்சி நீடிய திருப்பதிகம் சங்கிலிக்காக என்கணை மறைத்தீர் என்று சாற்றிய தன்மையில் பாடி.
திருவுமை பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை
கழல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது ஊராமைகள் செய்தும் கூடியும் உரைப்பனாய் திரிவே. முருகமர் சோலை சூழ்திரு முல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
கூடிய இளையம் சதி பிழையாமை கொடியிடை உமையவள் காண
ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனாயெங்குற்றா என்று
எளிய வானோர் சேர்திரு முல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால்.
பாடிய அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே.
விண்பணிந்தேத்தும் வேதியமாத பெருமிட வேழமன்றுரைத்தாய்.
செண்பக சோலை முல்லை வாயிலாய் தேவர்தம் அரசே.
தன்பொழி ஒன்றி மாநகருடையாய் சங்கிலி காயல்கள் கொண்ட
பண்பனின் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரம் சுடரே.
பொன்னலம் கழனி புது விரை மருவி பொறிவரே வண்டிசை பாட
அன்னலம் கமலத்து அவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உளவிட அள்ளல்.
சென்னலம் கழனி சூழ்திரு முல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால்
அன்னலம் தமிழால் பாடுவே கருளாய் பாசுபதா பரம் சுடரே.
சந்தன வேரும் காரகில் கூரடும் தன்மையில் பீலியும் கரியில்
தந்தமும் தரள குவைகளும் பவள கொடிகளும் சுமந்து கொண்டுள்ளே.
பந்திழி பாரி வடகரை முல்லை வாயிலாய் மாசிலாமணியே.
பந்தனை கெடுத்தில் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
மற்ற நான் பெற்றதார் பெறவல்லார் வள்ளலே கள்ளமே பேசி
குற்றமே செய்யினும் குணம் என கொள்ளும் கொள்கையால் மிகை பல செய்தே.
திரிபுரம் எரித்த திருமுல்லைவாயடியே
படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
மணிகள் செவ்வாய் வெண்ணகை கரிய வார்குழல் மாமயில் சாயல்
அணியழு கொங்கை அங்கைய கண்ணார் அருணடம் ஆடலராத
திரிபொழில் தழுவு திருமுல்லை வாயில் செல்வனே எல்லியும் பகலோ.
பணியது செய்வேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
நம்பனே அன்று வெண்ணை நல்லூரில் நாயினே தன்னையாட்கொண்ட
சம்புவே உம்பரா தொழுது ஏத்தும் தடங்கடல் நல் நல் சுண்டகண்டா.
செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லை தேடியான் திருதருள் கண்ட
கைமோனை அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
மண்ணுள மலர் கொண்டு
அடியினை வணங்கும் மானிதல் மேல் மதியாதே.
கட்டுவான் வந்த காலனை மாள காலினால் ஆருயிர் செகுத்த
சிட்டனே செல்வ திருமுல்லை வாயில் செல்வனே செழுமறை பகர்ந்த
பட்டனை அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
சொல்லரும் புகழான் தொண்டை வாங்கடிற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு
எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றோ
நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நரைவிடையே.
பல்கலை பொருளே படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே.
விரைதரு மாமலர் அயனோடு மேலும் பெருவிட நீடயமானே.
திரைதரு புனல் சூழ் திருமுல்லை வாயில் செல்வனே நாவலாரூரல்.
உரைதரு மாலையோரல் உள்குளிர்ந்து ஏத்தவல்லார்கள்.
நரைதிரை மூக்கும் நடலையும் இன்றி நண்ணுவர் விண்ணவர் கரசே.
தலம் திருவெண்பாக்கம், பண் சீகாமரம்.
அணைந்த தொண்டர்கள் உடன் வலமாக அங்கன் நாயகர் கோயில் முன் எய்தி குணங்கள் ஏந்தியே பரவி அஞ்சலியால் குவித்த கைத்தலை மேல் கொண்டு நின்று வணங்கி நீர் மகிழ் கோயில் உள்ளீரே என்றவன் தொண்டர்க்கு ஊன்றுகோல் அருளி இணங்கிலா மொழியால் உளோம்போகீர் என்று எம்பினார் ஏதிலார் போல.
பிழை உளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தற்கால் பழியதனை பாராதே படலம் என்னும் மறைப்பித்தாய். உழவிரவு வழிகாதா கோயிலுளாயோ என்ன உழை உடையான் உள்ளிருந்து உளம் போகீர் என்றார்.
இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்றேன் நடையுடையல் நம்மடியான் என்றவற்றை பாராதே. விடை உடையான் விடனாக வெண்ணீற்றல் புலியின் தோல் உடை உடையான் எனை உடையான் உளம்போகீர் என்றானே. செய்வினை ஒன்றறியாதே
திருவடியே சரண் என்று பொய்யடியேன் பிழைத்திடினும் பொறுத்திட நீ வேண்டாவோ. பையரவா இங்கிருந்தாயோ என்ன பரிந்தென்னை உய்ய அருள் செய்யவல்லான் உளோம்போகீர்
என்றானே. கம்பமரும் கரியுரிய கரைமிரற்றல் காவாலி செம்பவள திருவுருவ சேயிழையோடுடனாகி
இருந்தாயே என்று நான் கேட்டலுமே
உம்பதனி துணையனக்கு உளம்போகீர் என்றானே. ஒன்னவிலும்
கருங்கொன்றை புரிசடை மேல் பொழுந்திலங்க மின்னிலங்கு நுண்ணிடையால் பாகமாயருதேறி
துன்னிருவாடியார் தொழுதேத்த அடியேனும் உண்ணமதாய் கேட்டலுமே உளம்போகீர் என்றானே.
கண்ணுதலால் காமனையும் காய்ந்த திரள் கங்கை மலர் தென்னிலவு செஞ்சடை மேல் தீ மலர்ந்த கொன்றையினார்.
கண்மணியை மறைப்பித்தாய் இங்கிருந்தாயோ என்ன உன்னுதலி பெருமான் தான் உளம்போகீர் என்றானே.
வானிலவு மறையோரும் பத்தர்களும் பணி செய்ய தானிலவு நறுங்கொன்றை தடையனார் தாங்கரிய.
கானிலவே மணிமிடற்றல் இங்கிருந்தாயோ என்ன ஊரரவம் அரைக்கணிதான் உளம்போகீர் என்றானே.
மாரிடங்கொள் வனமுலையார் கண்ணோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ பயின்றாடும் வரமேட்டி.
காரிடங்கொள் கண்டத்த கருதிடம் திருநூற்றி ஊரிடங்கொண்டிருந்த பிரான் உளம்போகீர் என்றானே.
பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ்கீழிருவென்று சொன்ன காணாமே சூழுறவு மகிழ்கீழே.
என்ன வல்ல பெருமானே இங்கிருந்தாயோ என்ன உன்னரை கண்டால் போல் உளம்போகீர் என்றானே.
மாந்திகளும் சங்கிலியை தந்து வரு பயன்களெல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தார் என்றுரைக்க உலகமெல்லாம்.
ஈன்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன ஊன்றுவதோ கோளருளி உளம்போகீர் என்றானே.
ஏறாரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடமுள்ளே ஆறாரும் இடற்றான் காதலித்து அன்பினோடும்.
சீராரும் திருவாரூ சிவன் பேசன் நீ வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார்க்கு அடையாவல் வினைதானே அடையாவல் வினைதானே. திரு ஆலங்காடு பண் பழம்பஞ்சுரம்.
முன் நின்று தொழுது ஏத்தி முத்தா என்று எடுத்தருளி பன்னும் இசை திருப்பதிகம் பாடி மகிழ்ந்து ஏத்துவார். அந்நின்று வணங்கி போய் திருவூறல் அமர்ந்திரைஞ்சி கன்னிமதில் மணிமாட காஞ்சி மாநகர் அணைந்தார்.
முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மென்
மென்முலையாளுமை பங்கா சித்தா சித்தி திறம் காட்டும் சிவனே தேவ சிங்கமே.
பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நோர்மேய.
அத்தாலங்காடா உள் அடியார் கடியே நாவேனே.
பொய்யே செய்து புறம் புறமே திருவேன் தன்னை போகாமே.
மெய்யே வந்திங்கு என ஆண்ட மெய்யா மெய்யருமை பொருளே.
பொய்யாடரவம் அரை கசைத்த பரமா பழைய நோர்மேய.
ஐயாலங்காடா உன் அடியார் கடியே நாவேனே.
தூண்டா விளக்கினர் சோதி தொழுவார்தங்கள் துயர் தீர்ப்பாய்.
உண்டா எலும்பை புறமூன்றும் பொடியாஜெற்ற புண்ணியனே.
ஆண்டாள் வினைகள் அவை தீர்ப்போ பரமா பழைய நூர்மேய.
ஆண்டாலங்காடா உள் அடியார் கடியே நாவேனே.
மறிநேர் உண்கண் மடநல்லார் வலையில் பட்டு மதிமயங்கி.
அறிவே அழிந்தேன் ஐயா நான் மையார்களிடம் உடையானே.
பரியா வினைகள் அவை தீர்ப்போ பரமவழைய நோர்மேய.
அறிவே ஆலங்காடா அடியார் கடியே நாவேனே.
வேலங்காடு தடம் கண்ணார் வலையுள் பட்டுள் நெறி மறந்து
மாலங்காடி மரமொழிந்தே மணியே முத்தே மரகதமே.
மாலங்காடி நெய்யாடி படர்கடையாய் பழைய நூர்
ஆலங்காடா உள்முடைய அடியார் கடியே நாவே.
எண்ணாதங்கள் எயிலெய்த எந்தா எந்தை பெருமானே.
கண்ணாய் உலகம் காக்கின்ற கருத்தால் இருத்தல் ஆகாதாய்.
வண்ணாரிசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூல்.
அண்ணாலங்காடாவுள் அடியார்கடியே நாவேனே.
வண்டார் குழலி உமை நங்கை பங்கா கங்கை மணவாளா.
விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே.
பண்டாள் வினைகள் பல தீர்க்கும் பரமபழையனூர்மேய.
அண்டாலங்காடாவுள் அடியார்கடியே நாவேனே.
வேய்வாழ் அரவில் நனையானோ பெரிய மலர் மேல் உறைவானோ.